இந்த வட்டாரத்திலே நாங்கள் இரண்டு பெண்களை நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம் இலங்கையிலே ஐம்பத்தி இரண்டு பேருக்கு அதிகமான பெண்கள் வாழும் ஒரு நாட்டிலே ஏன் இரண்டு களவிறங்கு வெல்ல முடியாத அவர்களுக்கான தகுத்த பதவியை தேர்தலாக இருக்கிறார் இந்த பிரதேசத்திலே ஒரு சிறனியை சேர்ப்பாடு எவ்வளவு கேவலமாக இருக்கின்றதை நாங்கள் பார்க்க வேண்டும்

இன்று காலையில் சம்பவம் இதை எதிர்பார்க்காம நடத்த முடியாத தினமே எழுதப்பட்டது சம்பவம் என்னென்று சொன்னால் என்னுடைய தேர்தல் பரப்புரையிலே இறுதி காலை எங்களுடைய கட்சி சார்பில் பாராளுமன்ற நாங்கள் ஆரம்பித்து நாங்கள் போவது எல்லாம் எங்களுடைய கட்சிக்கு அபோமான ஆதரவு எங்களுடைய மக்கள் எல்லாம் எங்களுடைய கட்சிக்கு கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் அதிகமான ஆசனங்கள் கூடிய சூழல் இருக்கின்றது இருந்தாலும் கூட இன்னும் ரெண்டு நாட்கள் தான் இருக்கின்றது தலைப்புரைக்கு எங்களுடைய மக்கள் இந்த ரெண்டு நாட்களிலே முடிந்த வேலைக்கு ஊறிவிடாக சென்று எங்களுடைய கட்சியுடைய வாக்கு வாங்கி அதிகரிக்க வேண்டும் மிக முக்கியமாக இந்த தேர்தல் நடக்கும் காலப்பகுதியிலே நாட்டிலேயே ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றது தென்னிலங்கையிலே ஒரு பேரிடவாத அரசாங்க கட்சி தங்களுடைய கட்சியினுடைய பரத்தை காட்டுவதற்காக கிழக்கு பூராவும் தன்னுடைய அமைச்சர்கள் பிரதமர் ஜனாதிபதி என்று அனைவரையும் களப்பறக்கிறார்கள் இதுதான் மக்களை முதலாவது முறையாக வரலாற்றிலே ஒரு உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கு ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி பிரதேச சபையாக சென்ற தேர்தலில் தான் முதலாவது சந்தர்ப்பமாக இருக்கும் ஏன் என்று சொன்னால் இங்குடைய மக்கள் இருக்கிற அன்பிலையோ பாசத்திலோ சுற்றி இருக்கவில்லை அவர்களுடைய திறமை இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு தேசிய இழப்பிலே இல்லை நாங்கள் ஒரு புதிய அரசியல் அமைப்பூடாக தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தமான அரசியல் தீவை கோரவில்லை இந்த மண்ணிலே எங்களுடைய அரசியல் கட்சிகளை விடுதலை தேவையில்லை காணாமாக்கப்பட்டு எங்களுடைய நீங்கள் அமர்க்கலாம் என்ற செய்தியை தமிழ் மக்கள் சொல்வார் என்ற நம்பிக்கையில்தான் இந்த தேர்தலில் இவ்வளவு பாடுபடுறார்கள் இதற்கான கூடிய மக்கள் பலன் விடுவார்கள் இந்த வட்டாரத்திலே நான் நினைக்கின்றேன் எந்த வேறு எந்த ஒரு கட்சியிலும் எங்களுடைய மக்கள் ஆதரவு அளிக்க மாட்டார்கள்

வெளியில தான் நாங்கள் அடிச்சு கழிக்க வேண்டும் ஏனென்றால் இவருக்கு இதுதான் வெளியில தேர்தல் காலங்கள் வந்தாட்டி காசு வாங்குறது

ठ ंग रहा ले இ ட்டथ அ சிங்கமானது லைाइ தூ ம சிव வி வ்ர்ுடைய ம பாக்க கூது.